அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Sai Hi-Tech Nursery Garden. இந்த வீடியோ பதிவில் நம்ம சாமந்தி நாற்றுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாட்டு சாமந்திகள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோங்க. நம்ம நிறைய சாமந்தி நம்ம வாங்கி வச்சு வாங்கி வச்சு நிறைய சலிப்புத்தன்மை தான் இருக்கும். அதனால் நம்ம கொடுக்குற நாட்டு வகை சாமந்திகளை நீங்கள் வாங்குறப்போ கண்டிப்பாக குவாலிட்டியான பிளான்ஸ் நம்ம கொடுப்போம். நல்ல ரூட்டிங்கான பிளான்ஸ் தான் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் ஈஸியாக க்ரோ பண்ணிக்க முடியும். அதை எப்படி க்ரோ பண்ணணும் அப்படின்றதையும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஸோ நம்ம இந்த ஆஃபர்ஸ் வந்து நம்மளுடைய நர்ஸில் நிறைய டைம் கொடுத்துட்டே தான் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டென் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுப்போம். ஒரு கலர்ஸில் உங்களுக்கு டொன் டூ சாப்ளிங்ஸ் கொடுப்போம். மொத்தமாக டுவெண்ட்டி, அப்புறமா ஃபைவ் கனகாமரம் சாப்ளிங்ஸ் கொடுப்போம். மொத்தமாக இருபத்தைந்து நாற்றுகள் வந்து உங்களுக்கு இரநூறு ரூபாய்க்கு நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோங்க. நாங்கள் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் வாயிலாக நாங்கள் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக என்ன கொரியர் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிளான்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் ஜஸ்ட் இந்த வீக் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கம்மிங் மண்டே உங்களுக்கான பிளான்ஸை நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். மண்டே, டியூஸ்டே இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு பிளான்ஸ் டிஸ்பேச் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும்தான் இந்த பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சலில் ஆர்டர் பண்ணாலுமே உங்களுக்கு திங்கள் செவ்வாய்க்கிழமை ஒரே டைமில் எல்லாமே டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா எங்களால் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு எங்களால் தர முடியுங்க. ஸோ வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் விவசாயத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை ரீட்டைலாக இருந்தாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். பட் நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கொடுக்குற பிளான்ஸும் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாங்க. கொடுக்குற பிளான்ஸ் எல்லாமே ரூட்டிங்கான பிளான்ஸாக கொடுப்போம், ஒர்த்தாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெட்டில் இருக்கிற பிளான்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம கலர்ஸ் ஒரு சில கலர்ஸ் மட்டும் விசிபிள் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் நாட்டு சாமந்திகள் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த சாப்ளிங்ஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்குமே லைஃப் வரும். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு செடிகளை நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னா அதுலேருந்து நிறைய விதமான செடிகளை நீங்கள் ப்ரொபகேஷன் செஞ்சுக்க முடியுங்க. இந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்டெம்ஸை கட் பண்ணி வச்சு நம்ம கொக்கோபீத்தில் வச்சு பாட் பண்ணி வளரக்கூடிய ஒரு வகையான பிளான்ட் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரமான செடிகளாக இருக்கும். பாருங்கள், ரூட்டிங் எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் ஹோல்சேலாகவும் ரீட்டைலாகவுமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்தாலுமே உங்களுக்கு கொடுப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் லாரி சர்வீஸ், அப்படி இல்லைன்னா பூ வண்டி மார்க்கெட் மார்க்கெட் போகுது இல்லைங்களா, அந்த மாதிரியான வண்டியில் கொடுத்து அனுப்புவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒவ்வொரு விதமான கலர்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டு இருப்போம். ஸோ இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேரான வெரைட்டிஸ்னு சொல்லலாம். எல்லாமே மினியேச்சரும் இருக்கும், பெரிய பூக்களும் இருக்கும். ஸோ மிங்கிள் பண்ணி கொடுக்கறதுனால இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக ஒரு ஒர்த்தாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குங்க. பிளான்ஸ் பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ரூட்டிங்கான பிளான்ஸ் உங்களுக்கு த்ரீ இன்ச்சஸ் டு ஃபோர் இன்ச்சஸ்க்குள்ளே இருக்கும். நீங்கள் பார்ட் பண்ணி நீங்கள் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டேஸில் நீங்கள் வந்து ஈல்டிங் எடுக்க முடியுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான்ட் தான் கொடுக்குறோம். இந்த பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து மூணு மாதத்துக்கு பக்கம் ஆகுங்க. ஒவ்வொரு டைம் வந்து பார்த்து நம்மளே ஒரு மாதம் வச்சிருந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே பூக்கள் வந்து உருவாகிடும். மோஸ்ட்லி நீங்கள் பூக்கள் வந்து முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி விடுற மாதிரி இருக்குங்க. சரிங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்குது கனகாம்பரம் சாப்ளிங்ஸ். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்து விவசாயத்துக்கும் சரி, இல்லை மாடி தோட்டத்துக்குமே ரொம்பவே சிறந்த ரகமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல குவாலிட்டியான பிளான்ஸாக இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி வாங்கி நீங்கள் பயன்படலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வீட் டோர் டெலிவரியும் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டுட்டு கூட பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கா, டோர் டெலிவரி பண்ணுவாங்களா அப்படின்றது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் சென்ட் பண்ணிவிட்டு எஸ்டி கொரியரா ப்ரொஃபஷனல் கொரியரா அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டா போதுமானதுங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குங்க. திங்கள் செவ்வாயில் உங்களுக்கான பிளான்ஸை நாங்கள் டிஸ்பேச் பண்ணி சென்ட் பண்ணிடுவோம். ஸோ எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் ஆர்டர் பண்ணுவாங்க. அதனால தான் ஒரு ஒருத்தருக்கு தனியாக அனுப்ப முடியாது. அதனால தான். Thank you.